Hello viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல பகுத்தறிவு கவிராயர் என சிறப்பு பெயர் பெற்ற உடுமலை நாராயண கவிகள் தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். உடுமலை நாராயண கவிகள் தொடர்பான செய்திகள் நம்முடைய ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா 7th standard term 1 new புக்ல ஒன்றல்ல இரண்டல்ல அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் 6th standard term 3 old புக்ல உங்களுக்கு அந்த காலம் இந்த காலம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இவருடைய பாடல்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு பாடல்களுக்கான பொருள் என்ன அப்படிங்கறதான் இந்த வகுப்புல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். முதல்ல 7th standard new புக்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒன்றல்ல இரண்டல்ல பகுதியை பார்க்கலாம். நுழையும் முன் தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் மட்டுமின்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடானது, தமிழ் மண்ணானது நிலவளம் நீர்வளம் மட்டும் நிறைந்திருக்கக்கூடியது கிடையாது. இங்க பொருள் வளமும் நிறைந்திருக்கிறது, அருள் வளமும் நிறைந்திருக்கிறது அப்படின்றாங்க. அதாவது அன்பு, இரக்கம், கருணைன்ற அருள் வளங்களும் நிறைந்து இருக்கின்றது. அறநெறியில் மக்கள் வாழ்கின்றார்கள் அப்படின்றாங்க. அதே போல தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. நம்மளுடைய தமிழ் மொழியானது பல இலக்கியங்களையும் பல இலக்கண நூல்களையும் கொண்டிருக்கின்றது. சோ அதனால இந்த தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்து உள்ளது அப்படின்றாங்க. தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். சோ நம்முடைய முன்னோர்களாகிய நம் நாட்டில் ஆட்சி செய்திருந்த, இதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசர்களும் சரி, குறுநில மன்னர்களும் சரி, வள்ளல்களாக இருந்திருக்கிறார்கள். கொடைத்திறன் பண்பை ஒரு புகழ்பெற்ற பண்பாக கருதி அந்த கொடையை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். சோ அது தொடர்பாக தான் நம்மளுக்கு இந்த பாடப்பகுதி அமைந்திருக்கு. அதாவது கொடைத்திறன் பற்றி அமையக்கூடியது. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. அதாவது ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, நிறைய இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் சொல்வதற்கு ஒப்புமைகள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நிறைய இருக்குது அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ அப்ப ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, இந்த தமிழ்நாட்டின் அற்புதங்களை, சிறப்பினை, வளத்தினை ஒப்புமை சொல்வதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பல இருக்கின்றது அப்படின்றாங்க. தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்ததுவும் நன்செய் வளம் ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி அப்படின்றாங்க. அதாவது இப்படிப்பட்ட இந்த தமிழகத்திலே அற்புதம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே தரக்கூடிய அந்த வீசக்கூடிய அந்த தென்றல் காற்றானது இனிமையான தேன் மனதை வீசக்கூடியதாக இருக்கும் அப்படின்றாங்க. தேன் மனத்தை வீசக்கூடியதாக இந்த தென்றல் காற்று வீசும். அது மட்டும் இல்லாமல் செங்கனியும் பொன் கதிரும் அப்படின்றாங்க. செங்கனினா உங்களுக்கே தெரியும், நல்ல செழுமையான பழங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப செழுமையான பழங்கள் மற்றும் பொன் போன்று இருக்கக்கூடிய தானிய கதிர்களையும் இங்க இருக்கக்கூடிய நன்செய் நிலங்கள் தருகின்றது அப்படின்றாங்க. தந்து உதவும் நன்செய் வளம். அப்ப நன்செய் வளம், ஃபர்ஸ்ட் நன்செய் நிலம் அப்படின்னா என்னன்னு தெரியும். நன்செய் நிலம் அப்படின்னா அதிக அளவு நீர் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி, அதாவது தேவையான நீர் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதியை தான் வந்து நன்செய் நிலம்னு சொல்லுவாங்க. இதுவே புன்செய் நிலம் அப்படின்னா குறைவான நீர் இருக்கக்கூடிய பகுதி, இந்த வறண்ட காட்டு பகுதின்னு சொல்லலாம். எப்பயாவது மழை பெஞ்சா பயிர் விளைவிக்கலாம், இல்லைன்னா அங்க பயிர் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதுவே ஒரு நீர்நிலைகளோட ஒரு நீர்வளம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருந்துச்சுன்னா அது நன்செய். அப்போ அந்த மாதிரியான நன்செய் நிலங்கள்ல தான் இந்த நெல் போன்ற பயிர்கள்லாம் பயிரிடுவாங்க. சோ அப்ப பொன் போன்ற அந்த தானிய கதிர்களை தந்து செங்கனிகளையும் தந்து உதவுகின்றது அந்த நன்செய் வளம், நன்செய் நிலமானது. அப்படி நன்செய் நிலமான அந்த வளமானது இந்த தமிழகத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய இருக்கு. இந்த மாதிரி நன்செய் வளங்களை தரக்கூடிய நன்செய் நிலங்கள் அதிகமாக இருக்கின்றது அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? அடுத்தது, பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செலும் பரிப்பாடல் கலம்பகம் எட்டு தொகை வான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம் ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி அப்படின்றாங்க. பகைவென்ற திறம்பாடும் பரணி வகைன்ட்டாங்க. நம்ம பரணி அப்படிங்கிறது ஒரு வகையான இலக்கியம். இந்த இலக்கியத்துல தோற்ற மன்னர்களுடைய பெயர்ல இந்த நூலானது அமையும். அந்த நூல்ல வெற்றி கொண்டவனை பற்றி புகழ்ந்து பாடுவார்கள். ஆனால் தோற்ற மன்னனின் பெயரில் அமைவதாக அமையக்கூடியதுதான் இந்த பரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ அப்ப பகைவர்களை வென்ற அந்த திறமையினை பாடக்கூடியதுதான் பரணி அப்படிங்கிற ஒரு வகை இலக்கியம் அப்படின்றாங்க. அதான் பகைவென்று திறம் பாடும், திறம்னா திறமை அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்மளுடைய தமிழக மன்னன் இன்னொரு கலிங்க நாட்டு மன்னனை வீழ்த்தியதனால்தான் அது கலிங்கத்து பரணி அப்படின்னு வந்துச்சு. அப்ப கலிங்கம் வீழ்ந்தது, அதனால் அவனுடைய நாட்டின் பெயரிலே அந்த பரணியானது அமைந்தது, கலிங்கத்து பரணி அப்படின்னும். சோ அப்ப நம் நாட்டு மன்னனின் புகழை திறமையை புகழ்ந்து பாடி இந்த தோல்வியுற்ற நாட்டின் பெயரில் அமைவது பரணிங்க கூடியது. சோ அப்ப அந்த பகைவரை வென்ற நம் நாட்டு மன்னனின் திறமையை பற்றி பாடக்கூடியதுதான் அந்த பரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. செழும் பரிப்பாடல், இது மட்டும் இல்லாமல் செழுமையான பரிப்பாடல், கலம்பகங்கள், எட்டு தொகை நூல்கள், வான்புகழ் கொண்ட, வான்புகழ் கொண்ட அப்படின்னா இந்த உலகமே போற்றக்கூடிய, இந்த உலகமே புகழ்ந்த திருக்குறள் என அகம்புறம் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். இந்த மாதிரியான நூல்களிலே அகத்தை பற்றியும் புறத்தை பற்றியும் பல்வேறு செழுமையான பொருள்களை கொண்டு நூல்கள் இயற்றப்பட்டிருக்கின்றது அப்படின்றாங்க. அகப்பொருள்னா உங்களுக்கு தெரியும், புறப்பொருள்னா இந்த வாழ்க்கை பற்றி, வாழ்க்கை பண்பாடு, அப்போ இருந்த தமிழர்களுடைய கலாச்சார முறைகள், அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றி சொல்லக்கூடியதுதான் புற வாழ்க்கை அப்படிங்கிறது. அக வாழ்க்கை அப்படிங்கிறது காதல், திருமணம், இந்த இதெல்லாமே வந்து அக வாழ்க்கையில சொல்லக்கூடியது, அது அகப்பொருள்னு சொல்லுவோம். சோ அப்ப அந்த அகப்பொருளை பற்றியும் புறப்பொருளை பற்றியும் இந்த நூல்களில் எல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ இந்த மாதிரி அகம் புறத்தை பாடு பொருளாக கொண்டு பல இலக்கியங்களை படைத்துள்ளது இந்த தமிழ் மொழியில். அப்படி அந்த இலக்கிய பெரும் செல்வங்களை கண்டதுதான் இந்த தமிழ் சங்கம் அப்படின்றாங்க. செம்பொருள் கண்டு தமிழ்ச்சங்க இலக்கிய பெருச்செல்வம் அப்படின்றாங்க. அதாவது செம்பொருள் கண்ட அப்படின்னா இந்த மாதிரியான நூல்கள்ல அறம்பொருள் ஆகியவற்றை அடங்க அறத்திணையிலேயோ அல்லது புறத்திணையிலேயோ இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை பாடு பொருளாக கொண்டு பல இலக்கியங்களை கண்டது இந்த தமிழ் சங்கம் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட அந்த இலக்கிய பெருஞ்செல்வங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பல இலக்கியங்கள் இந்த தமிழ் மொழியிலே உள்ளது அப்படின்றாங்க. அடுத்தது, முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலும் புகழ் படைத்த உபகாரி, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி அப்படின்றாங்க. அதாவது நம்மளுக்கே தெரியும் யாரு முல்லைக்கு தேர் கொடுத்தார்கள், வேல்பாரி அப்படிங்கிற வள்ளல் தான் வந்து இந்த முல்லைக்கு தேரை கொடுத்தான். சோ அப்படிங்கும் பொழுது இவர் தேரை கொடுத்ததனால், முல்லைக்கு தேரை தந்ததனால் அந்த பாரியின் புகழானது வான்முகிலின் புகழை விட சிறந்ததாயிற்றாம். வான்முகில் அப்படின்னா என்னன்னா மழையை தரக்கூடிய, முகில்னா மேகம், வான்முகில் அப்படிங்கும் பொழுது மழையை தரக்கூடிய அந்த மேகம் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப மழையை தரக்கூடிய அந்த மேகமானது மிகவும் புகழுடையது. ஏன்னா மழை இல்லைன்னா இந்த உலகத்தில் நீர் இருக்காது, நீர் இல்லை என்றால் நீரின்றி எந்த ஒரு உயிர்களும் வாழ முடியாது. அப்படி புகழ் பெற்ற அந்த வான் மேகத்தை விட, அதாவது மழை மேகத்தை விட பாரியின் புகழானது சிறந்து விட்டதாம். எதனால்? இந்த முல்லைக்கு அவன் தேர் கொடுத்ததனால் அப்படின்றாங்க. உபகாரி அப்படின்னா வள்ளல் அப்படின்னு அர்த்தம். உபகாரினா என்னது? வள்ளல். சோ அப்ப இந்த முல்லைக்கு தேர் கொடுத்ததனால் வள்ளல் பாரியின் புகழானது அந்த வானத்தின் புகழை விட, அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மலை மேகங்களின் புகழினை விட புகழடைந்து விட்டது. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு அப்படின்றாங்க. கவி சொல்லுக்கு, கவி அப்படின்னா பாடல். ஒரு புலவன் தன்னிடம் வந்து பாட்டு பாடியமைக்காக அவனுக்கு பரிசாக கொடுக்க என்னிடம் எதுவும் இல்லை என்ற காரணத்தினால் குமண மன்னன் அவன் தன்னுடைய கையில் இருந்த வாளினை எடுத்து அந்த புலவனிடம் கொடுத்து என் தலையை வெட்டி கொண்டு செல் அப்படின்னு. எதற்காக அப்ப ஏன் தலையை வெட்ட சொல்றான் அப்படின்னா, அவர் வந்து அந்த பாட்டை அந்த குமண மன்னனிடம் பாடிய பொழுது விலை உயர்ந்த ஒரு பொருளாக இருந்தது அவனுடைய தலை மட்டுமே. ஏன்னா இந்த குமணனுக்கு ஒரு தம்பி இருக்காங்க, அவங்க பேரு இளங்குமணன். அந்த இளங்குமணன் நாடாள வேண்டும் அப்படிங்கிற ஆசையினால அவங்களுடைய அண்ணனான குமணனை நான் காட்டிற்கு கடத்தி விட்டான். அப்படி காடு கடத்திருக்கும் பொழுது காட்டிலே வந்து இந்த குமண மன்னனானவன் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களிலே அவனுடைய தலையை கொண்டு வருவாருக்கு நான் பெரிய பரிசை அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பான் இளங்குமணன். சோ அதனால இதனை அறிந்து கொண்ட குமண மன்னன் பாடல் பாடிய அந்த புலவருக்கு என்னுடைய தலைக்கு என்னுடைய தம்பி பெரிய பரிசை தருவதாக அறிவித்திருக்கிறான், அதனால் நீ என்னுடைய தலையை வெட்டி கொண்டு சென்று அவனிடம் கொடுத்து அந்த பரிசை பெற்றுக்கொண்டு நீ வறுமையிலிருந்து மீண்டு வாழ்வாயாக புலவரே அப்படின்னு சொல்லி தான் கிட்ட இருந்த கையில இருந்த வேலை எடுத்து கொடுத்திருப்பாரு. ஆனா அப்படி அந்த பாடல் பாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பெருந்தலை சாத்தனார் அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. சோ அவர் வந்து அந்த மாதிரி தலையெல்லாம் வெட்டிட்டு போல, அவர் கொடுத்த அந்த வாள் போதும்னு எடுத்துட்டு போய் இளங்குமணன் கிட்ட கொடுத்து பரிசு வாங்கியிருப்பார். சோ இந்த கதையெல்லாம் நம்ம சங்க இலக்கியங்கள் படிக்கும் பொழுதே பார்த்தாச்சு. சோ இந்த மாதிரி வள்ளல்களாக இருந்தவர்கள் தன்னுடைய தலையையே கொடையாக கொடுக்க துணிந்தவன் தான் இந்த குமண மன்னன். அதாவது அந்த புலவர் வறுமையின் காரணமாகத்தான் வந்து பாடிக்கொண்டு பொருள் பெற்றுக் கொள்ளலாம்னு போயிருப்பாரு. சோ அவருடைய வறுமையை நீக்கணும், அப்ப கொடை கொடுக்கணும். ஆனா கொடுக்க ஒண்ணும் இல்லை. அப்ப என் தலைதான் இருக்கிறதுலயே இப்போ விலை மதிப்பானதாக இருக்கிறது, அதனால நீ அதை எடுத்துட்டு போன்னு தன்னுடைய தலையையே அருளை மீறி, அதாவது இரக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருணையை மீறி அவன் செய்திருக்கின்றான். சோ இப்படி இந்த தமிழகத்திலே வாழ்ந்தவர்கள் வரலாறு ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய இருக்கு தம்பி அப்படின்றாங்க. சோ இதுதான் இந்த பாடல்களுக்கான பொருள். மறுபடியும் பார்க்கலாம். இந்த தமிழகத்துடைய அற்புதங்களை, தமிழ்நாட்டினுடைய அற்புதங்களை ஒப்புமை காட்டுவதற்காக ஒன்றல்ல இரண்டல்ல பல ஒப்புமைகள் இருக்கின்றது. இந்த தமிழகத்திலே வீசக்கூடிய தென்றல் காற்றானது இனிய தேன் மனதை வீசக்கூடியதாக இருக்கும். கமலும் அப்படின்னா வீசுதல் அப்படின்னு அர்த்தம். மனம் வீசுதலை தான் வந்து கமலும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப இந்த தென்றல் வீசக்கூடிய தென்றலானது இனிய தேன் மனத்தை கமழ்கின்றது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழகத்தில் நன்சை நிலங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பல நிலங்கள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நன்சை நிலங்களிலே வளர்ந்து வளத்தை சேர்க்கக்கூடியதுதான் இந்த செங்கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் இந்த நிலங்களிலே செழித்து வளர்ந்து வளம் சேர்த்தது இந்த தமிழகத்திற்கு அப்படின்றாங்க. பகைவர்களை வென்ற அந்த திறமையினை பாடக்கூடியதுதான் பரணிங்கிற ஒரு இலக்கிய வகை. அது மட்டுமல்லாமல் பரிப்பாடல், களம்பகங்கள், எட்டுத்தொகை, வான்புகழ் கொண்ட இந்த உலகமே போற்றுகின்ற குறள், திருக்குறள் ஆகிய நூல்களில் அகம்புறம் ஆகிய செம்பொருள் கண்ட இதில் இருக்கக்கூடிய செழுமையான அகவாழ்விலும் புறவாழ்விலும் இருக்கக்கூடிய செழுமையான பொருட்களை பாடுபொருளாக கொண்டு பல வகையான இலக்கிய பெருஞ்செல்வங்களை கண்டதுதான் இந்த தமிழ் சங்கங்கள். இது ஒன்றல்ல, இப்படி இலக்கிய பெருஞ்செல்வங்கள் இந்த தமிழ் மொழியில் இருப்பது ஒன்றல்ல இரண்டல்ல பல அப்படின்றாங்க.
முல்லைக்கு பாரி தேர் கொடுத்ததனால் அவன் அந்த மழையை தரக்கூடிய அந்த மேகத்தின் சிறப்பினை விட உயர்ந்த சிறப்பை அடைந்தான். அது மட்டுமல்ல, பாடிய பாடலுக்காக ஒரு புலவனின் வறுமையை போக்குவதற்காக தன்னிடம் கொடுக்க பொருள் இல்லையே என்ற நிலையின் போது குமண மன்னன் தன்னுடைய வாளை எடுத்து தன் தலையை கொய்து கொண்டு செல்லுமாறு கூறினான். அப்படிப்பட்ட வள்ளல்கள் வாழ்ந்த வரலாறு ஒன்றல்ல இரண்டல்ல பல இந்த தமிழகத்திலே இருக்கிறது அப்படின்றாரு udumalai narayana kavi அவர்கள். சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலுக்கான பொருளையும் ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. அதேதான் இங்கேயும் இருக்கும், பட் ஸ்கூல் புக்ல எப்படி கொடுத்திருக்காங்கிறதையும் பாத்திரலாம். தமிழ்நாட்டின் பெருமைகளை கூறினால் அவை ஒன்றல்ல இரண்டல்ல பலவாகும். அவை வேறு எவற்றோடும் இணை சொல்ல முடியாத விந்தைகளாகும். இங்கு வீசும் தென்றலில் தேன் மணமானது கமழும். சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நில வளம் ஒன்றல்ல இரண்டல்ல பலவாகும். பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். அத்தோடு இசை பாடலான பரிபாடலும் கலம்பகங்களும் எட்டு தொகையும் வான்புகழ் கொண்ட திருக்குறளும் அகம்புறம் ஆகிய மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும் என தமிழ் இலக்கிய வளங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பலவாகும். முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன்னுடைய தலையையே தரத் துணிந்தான் குமணவள்ளல். இவர்களைப் போல் புகழ் பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு ஒன்றல்ல பலவாம் அப்படின்றார். நூல்வழி இங்க பகுத்தறிவு கவிராயரை பற்றிய குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஓல்டு புக்ல கொடுத்து, அதாவது நியூ புக்லயும் ஓல்டு புக்லயும் ஒரு குறைந்த அளவு தான் வந்து உங்களுக்கு தகவல்கள் இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியலை ரெஃபர் பண்ணணும். ஏன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்ல உங்களுக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே கவர் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால அதை படிச்சுக்கோங்க. நூல்வெளி பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் udumalai narayana kavi. இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். தமது பாடல் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். அதனாலதான் இவரை பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு பட்டம் பெற்றார். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இவர் பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. அண்ட் இவருடைய பாடல்கள்ல வந்து அதிகமா வந்து திருக்குறளுடைய கருத்துக்களை எடுத்தாளப்பட்டதா இருக்கும். சோ அதனால அதையும் நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறளுடைய கருத்துக்களை அதிகமாக பயன்படுத்தியவர் பகுத்தறிவு கவிராயர் udumalai narayana kavi. அவருடைய பாடல்கள்ல அதிக அளவு கையாண்டிருப்பார். ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு நியூ புக்ல கொடுத்திருக்க கூடியது. அடுத்து ஓல்டு புக்ல 6th standard term 3 புக்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த காலம் இந்த காலம் தலைப்புல இருக்கக்கூடிய பாடலுக்கான பொருளை பார்க்கலாம்.
முதல் பாடல், நினைச்சதை எல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம். ஆமா, இந்த காலம் அப்படின்றாங்க. அதாவது மனசுல தோன்றிய பாடுபொருட்களை எல்லாம் பாடல்களாக இயற்றி பல நூல்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்படி அந்த நூல்கள் எழுதி வைத்ததெல்லாம் அந்த காலம் அப்படின்றாங்க. எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம் அப்படின்றோம். ஏன்னா அவங்களுடைய மனசுல தோன்றது, அவங்க அனுபவிச்சது, அதெல்லாம் தான் நம்மளுக்கு நூல்களா எழுதி வச்சுட்டு போனாங்க அந்த காலத்துல. ஆனா இப்போ இருக்க பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றோம், எல்லாத்தையும் பட்டாதான் திருந்துவேன் அப்படிங்கிற மாதிரி, நான் கண்ணுல பார்த்தாதான் நம்புவேன் அப்படின்றோம். அவங்க சொன்னதெல்லாம் நம்ம கேட்கறது இல்ல. நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு லெசனை லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆமா இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்ம இது பண்றோம். அதான் எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அவர்கள் கண்டதற்கு பின்பே அது உண்மை அப்படிங்கிறத அறிந்து கொள்கிறார்கள் அப்படின்றாங்க. அதாவது நூல்களில் கொடுத்திருக்கக்கூடியதெல்லாம் அவங்க படிச்சுலாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறையில நடக்கல. ஆனா இங்க இருக்கவங்க எல்லாரும் அனுபவ பாடத்தை பெறுகின்றார்கள் இந்த காலத்தில் அப்படின்றாங்க. அடுத்தது, மழை வரும் என்றே மந்திரம் ஜெபிப்பது அந்த காலம், அது அந்த காலம். மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம், ஆமாம் இந்த காலம் அப்படின்றாங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் மழை வரல அப்படின்னா வேள்விகள் நடத்துவாங்க, யாகங்கள் நடத்துவாங்க. அந்த யாகத்தில் மந்திரங்கள் ஜெபிப்பாங்க, மழை வரணும் மழை வரணும்னு. சோ அந்த மாதிரி மந்திரங்கள் ஜெபித்து மழையை வர வைத்ததெல்லாம் அந்த காலம். ஆனா இந்த காலத்துல என்ன பண்றோம், மழை விதை அப்படிங்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ பயன்படுத்துறோம். சோ அந்த கெமிக்கல்ஸ கொண்டு போய் சாதாரணமா வெறும் நீராவி துகள், நீராவி இல்லாமல் வெறும் காற்றில் மட்டும் காற்றாக இருக்கக்கூடிய அந்த மேகங்களின் மீது தூவும் பொழுது, அதாவது நீரானது என்ன பண்ணும், கீழே நிலத்தில் இருக்கக்கூடிய நீரானது ஆவியாகி மேல போகும், நீராவியாகி மேல போகும். அப்படி நீராவியாகி மேல போறதெல்லாம் சேரும், சேர்ந்துதான் மேகம் அப்படிங்கிறது உருவாகும். அந்த மேகத்துல இதுக்கு மேல எந்த ஒரு ஈரப்பதத்தையும் வைத்துக்க முடியாது. அந்த பூரித நிலையை அடையும் பொழுதுதான் அது மழையா வரும். சோ அப்ப அந்த பூரித நிலையை அடையணும்னா அந்த மேகமானது மேல போச்சு ஆவியா நீராவியா போயிருக்குல்ல, அந்த நீராவி மறுபடியும் குளிர்ந்து நீரா மாறணும். எப்ப அந்த நிலைக்கு நீரா மாறுதோ அப்பதான் மழை பெய்யும். சோ அப்ப அந்த வெப்பநிலை குறைந்தால்தான் அந்த நீராவியாக இருக்கிறது நீராக சுருங்கும். அந்த சுருங்குதல் நடந்தாதான் மழை பொழியும். அப்போ அந்த வெப்பநிலை குறையல அப்படின்னா அப்போ அந்த நீரானது சுருங்காது. சுருங்கலைன்னா மழை பெய்யாது. அதுக்காக இப்போ டெக்னாலஜி படி நம்ம என்ன பண்ணிருக்கோம், சயின்ஸ்ல அந்த மழை மேகங்கள் குளிரணும். குளிர்ந்தாதான் நீராக சுருங்கும், சுருங்கினாதான் மழை வரும். அப்போ அந்த குளிர்ச்சியை நம்ம செயற்கையா கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மேகம் நீர் சுருங்கிரும், சுருங்கி மழையா பொழிஞ்சிரும். அப்படிங்கறதுனால குளிர்ப்பிப்பதற்காக ஒரு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் என்ன பண்றோம்னா கொண்டு போய் மேகத்து மேல தூவுறோம். சோ அததான் இங்க மழை பொழிய வைக்க எந்திரம் வந்தது. எந்திரம்னா அதாவது ஒரு வானூர்தியில போய் என்ன பண்ணுவோம், அந்த மழை விதைகளை, மழை விதைன்னு சொல்லுவோம் அந்த குளிர் வைக்கக்கூடிய செயலை. அந்த மழை விதைகளை தூவி விட்டால் அந்த மேகமானது குளிர்ந்து மழையாக பொழியும். சோ அப்படி அறிவியல் வளர்ந்து இருக்கக்கூடியதுதான் இந்த காலம் அப்படின்றாங்க. அதாவது மந்திரம் தான் ஜெபிச்சிட்டு இருந்தாங்க அப்போ. ஆனா இப்பெல்லாம் நான் மந்திரம் எல்லாம் ஜெபிக்கிறது இல்ல. மழை வேணுமா எடுத்துட்டு போய் போடு அந்த மேகத்து மேல, மேகம் அப்படியே குளிர்ந்து மழையா வந்துரும். ஆனா இது 100% எல்லாம் கிடையாது. எல்லா மேகங்களும் அந்த மாதிரி மழை விதை தூவுன உடனே மழையா பொழிஞ்சிருமானா கிடையாது. வெறும் ஆவி மட்டும் இருந்துச்சுனாலாம் மழை பெய்யாது. அந்த அந்த காற்றுல நீர் அதிக நீர்த்துளிகள் இருந்தா மட்டும்தான், நீர் கண்டென்ட் இருந்தாதான் அது குளிர்ந்து நீரா மழையாக பொழியும். ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம சயின்ஸ்ல அந்த கிளைமேட்ல பார்த்தோம், ஜியாகிரபில. சோ அங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது, இழிக்குலம் என்றே இனத்தை வெறுத்தது அந்த காலம், மக்களை இணைத்து அணைக்க முயற்சி பண்ணுவது இந்த காலம். ஆமா இந்த காலம் அப்படின்றாங்க. அதாவது இவர்களெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் உயர்த்தப்பட்டவர்கள், உயர்ந்தவர்கள் அப்படின்னு இந்த ஏற்றத்தாழ்வுகளை பார்த்ததுதான் அந்த கால மக்கள் அப்படின்றாங்க. அந்த காலத்தில் இருந்தவர்கள் இனத்தை வெறுத்தார்கள், இழிவான குலங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில இனங்களை வெறுத்து ஒதுக்கினார்கள். அவர்களோடு சேராம இருந்தாங்க, பேசாம இருந்தாங்க, தொடாம இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய வேலைக்கு மட்டும் பயன்படுத்திக்குவாங்க. சோ அந்த மாதிரி அவர்களை வெறுத்து ஒதுக்கி வைத்திருந்தது இழிகுலம் அப்படின்னா தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் இனத்தை ஒதுக்கி வைத்திருந்தவர்கள் அந்த காலத்தினர். ஆனால் மக்களை இணைத்து அணைக்க முயற்சி பண்ணுவது இந்த காலம். இந்த காலத்து பிள்ளைகளோ அனைத்து வகையான இனங்களையும் ஒன்றிணைக்குவதற்காக போராடுகிறார்கள். ஜாதி இல்லை, மதம் இல்லை, பேதம், எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லி அனைத்தையும் விட்டு விட்டு எல்லோரிடமும் நட்பு கொள்கிறார்கள். எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த காலத்துல முயற்சி பண்றாங்க. ஏன்னா இதுக்கு பெரிய எக்ஸாம்பிளே சொல்லலாம், நண்பர்கள்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்துல இந்த ஒரு ஒரு பர்டிகுலர் குலத்துக்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க, தொட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல ஜாதிகள், மதங்கள் அதெல்லாமே எதுவும் பார்க்காம நம்ம கிட்ட பேசுற ஒரு பர்சனோட தாட் நம்மளுக்கும் ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா அவங்க நம்மளுடைய நண்பர்கள் அந்த மாதிரி ஆயிடும். அவங்க என்ன ஜாதின்னு பார்த்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது இல்ல. சோ அவங்க என்ன மதம்னு பார்த்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது இல்ல. கருத்து ஒற்றுமைப்பட்டால் நண்பர்களாகி விடுகிறார்கள். சோ அதான் இந்த மாதிரி ஜாதி, இனம் அந்த மாதிரிலாம் பார்க்காம அனைவரும் ஒன்றாக இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கால பிள்ளைகள் அப்படின்றாங்க. அடுத்தது, திரௌபதி தன்னை துயில் உறிஞ்சது அந்த காலம், பெண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு புடுவான் இந்த காலம். ஆமா இந்த காலம் அப்படின்றாங்க. திரௌபதியோடைய அந்த சீலையை வந்து உருவுறாங்க.
எப்போ துரியோதனன் வந்து அந்த பாஞ்சாலி சபதத்துல நம்ம படிச்சிருப்போம் திரௌபதியோட மகாபாரதத்துல. துரியோதனன் வந்து பாஞ்சாலியோடைய, அதாவது திரௌபதியோடைய சீலையை வந்து இழுத்துருவான். சோ அந்த மாதிரி பெண்களை கஷ்டப்படுத்துறாங்க, பெண்ணுடைய அருமை தெரியாமல் ஒரு பெண்ணை இழிவாக நடத்தி விட்டார்கள் அந்த காலத்திலே. ஆனால் இந்த காலத்தில் பெண்களை மதிப்பார்கள், பெண்களை தொட்டு விட்டால் அவர்களை சுட்டு கூட விடுவார்கள் அப்படின்றாங்க. அப்படிப்பட்டதுதான் இந்த காலம், பெண்கள் முன்னேறி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அடுத்தது சாஸ்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம், கோத்திரம் பார்ப்பது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம். அதாவது சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றது அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடியவர்கள் தான் அந்த கால மக்கள். ஆனால் இந்த கால மக்களானவர்கள் வாழ்க்கையில் முன்னாடி வெற்றி பெற்றவர்களுடைய கதைகளை பார்த்து அந்த சரித்திரங்களை எல்லாம் அறிந்து கொண்டு படித்து வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அப்ப சரித்திரத்தை பார்ப்பவர்கள் இந்த கால மக்கள். ஆனால் அந்த கால மக்கள் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, கோள் எப்படி இருக்கு, நிலவரம் எப்படி இருக்கு, போலாமா போவேணாமா அப்படின்னு வானவியல் சாஸ்திரங்களை பார்த்து ஒரு செயலை செய்தார்கள். ஆனால் இப்பொழுது ஒருவன் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அந்த இலக்கிற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதனை சரித்திரங்களை பார்த்து அனுபவ பாடங்களை கற்று அவன் முன்னேறுகின்றான் அப்படின்றாங்க. கோத்திரம் பார்ப்பது அந்த காலம். அந்த காலத்துல எல்லாம் இந்த கோத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நீ என்ன கோத்திரம் அப்படின்னு கேட்பாங்க. சோ அப்படி கோத்திரம் பார்ப்பது அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் குணத்தை பார்ப்பது அப்படின்றாங்க. இந்த காலத்துல ஒருவனுடைய குணம் பிடித்திருந்தால் அவனோட சேர்ந்திருப்பார்கள், ஒருவனுடைய குணம் பிடிக்கலன்னா விலகி இருப்பாங்க, அவ்வளவுதான். சோ அப்ப இங்க கோத்திரம் பார்த்துலாம் விலகி இருக்கல, குணத்தை பார்த்துத்தான் ஒருவன் சேர்ந்திருப்பதும் பிரிந்திருப்பதும் தீர்மானிக்கப்படுகிறது இந்த காலத்திலே அப்படின்றாங்க. அடுத்தது பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம், கத்தி தீட்டுவது அந்த காலம், புத்தி தீட்டுவது இந்த காலம் அப்படின்றாங்க. அதாவது பக்தி முக்கியம் அந்த காலத்துல கடவுள் பக்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல படிப்புதான் முக்கியம், படிப்புதான் கடவுள், அதை வழங்கக்கூடிய குருதான் கடவுள், சோ தன்னை பெற்ற தந்தைகள் தாய்மார்கள் தான் கடவுள் அப்படின்றோம். சோ அப்ப படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனால் அந்த காலத்தில் தெய்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கத்தி தீட்டுவது அந்த காலம் அப்படின்றாங்க. அந்த காலத்துல போரிட்டார்கள். ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்கள் இன்னொரு நாட்டின் வீரர்கள் மீது போர் தொடுத்தார்கள். சோ அப்ப அந்த இடத்தில் கத்தியை தீட்டினார்கள். ஆனால் இங்கு புத்தியை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அறிவை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், அறிவில் போராட்டம் செய்கின்றார்கள் இந்த கால மக்கள். அடுத்தது பெண்ணை பேயென பேசி அணைத்தது அந்த காலம், வாழ்வின் கண்ணில் ஒன்றாய் எண்ணி நடப்பது இந்த காலம். ஆமா, இந்த காலம் அப்படின்றாங்க. பெண்ணை பேய் என பேசி அப்படின்னா பெண்ணுக்கு வந்து பேய் புடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் மரத்துல அணைச்சு மரத்துல கட்டி வச்சு அவங்களுடைய முடியை பிடுங்கி அந்த ஆணி அடித்தல் செயல்லாம் பண்ணாங்க. எப்போ? அந்த காலத்துல. ஆனா இந்த காலத்துல ஒரு பெண்ணானவள் ஒருவரின் வாழ்க்கையின் கண் போன்றவள்னு புரிந்து கொண்டு நடக்கிறார்கள். அப்படிப்பட்டதுதான் இந்த காலம் அப்படின்றார். ஓகேங்களா? மறுபடியும் ஒரு வாட்டி பார்க்கலாமா? அதாவது தன்னுடைய மனதில் தோன்றியவற்றை எல்லாம் நூல்களாக எழுதி வைத்ததெல்லாம் அந்த காலம். ஆனால் இந்த காலத்தில் நூல்களில் இருப்பதனை உண்மை அப்படின்னு நம்புறது கிடையாது. எல்லாத்தையும் தான் கண்ட பின்னே, தான் நேரில் பார்த்த பின்னே, தான் அனுபவித்த பின்னே அது நிச்சயம் அப்படின்னு சொல்லி உறுதி கூறுகிறார்கள் இந்த கால பிள்ளைகள். மழை வரம் வேண்டும் என மந்திரம் ஜபித்தது அந்த காலம். ஆனால் அந்த மழையே வர வைப்பதற்காக எந்திரங்களை கண்டுபிடித்தது இந்த காலம். கெமிக்கல்ஸை கண்டுபிடிச்சு கொண்டு போய் அதை ஒரு வானூர்தியின் மூலமாக மேல கொண்டு போய் தூவிட்டு வராங்க. அப்படிப்பட்டது வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி அடைந்திருக்க கூடியதுதான் இந்த காலம். அந்த காலத்தில் இழிவான குலம், தாழ்த்தப்பட்டவர்கள் என ஒரு இனத்தை வெறுத்து ஒதுக்கினார்கள். ஆனால் இந்த காலத்திலோ மக்கள் அனைவரையும் அணைக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்றாங்க. அந்த காலத்தில் பெண்ணின் அருமையினையும் பெண்ணின் சிறப்பினையும் உணராமல் திரௌபதியின் சீலையை துரியோதனன் உரித்தான். ஆனால் இந்த காலத்தில் பெண்ணின் சிறப்பினை அறிந்து பெண்களை தொட்டால் உயிர் போய்விடும் அப்படின்ற நிலைமையாக மாறி இருக்கிறது இந்த காலம் அப்படின்றாங்க. சாஸ்திரம் படிப்பது அந்த காலம். அந்த காலத்திலே சாஸ்திரங்களை படித்தார்கள். சாஸ்திரங்களை படித்து அதில் சொல்லக்கூடிய வழிப்படி அவர்களுடைய செயல்களை செய்தார்கள். ஆனால் இந்த கால பிள்ளைகளானவர்கள் சரித்திரத்தை படிக்கின்றார்கள். சரித்திரம், பிறர் வாழ்க்கையில் எப்படி முன்னேறி வந்தார்கள், அவர்கள் என்னென்ன முறைகளை கையாண்டார்கள், என்னென்ன கொடுமைகள் எல்லாம் அவருடைய பாதைகள்ல இருந்துச்சு, என்னென்ன துன்பங்கள் எல்லாம் கடந்து வந்தாங்க, அதெல்லாம் எப்படி கடந்து வந்தாங்க அப்படிங்கிற அந்த வாழ்க்கை வரலாற்று பாடத்தை கற்றுக்கொண்டு அதன்படி இவர்களுக்கு அதில் எது தேவையோ அந்த சரித்திரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்டதுதான் இந்த கால படிப்பு அப்படின்றாங்க. கோத்திரங்கள் பார்த்தது அந்த காலத்தில். ஆனால் இப்பொழுது ஒருவரிடம் பழக வேண்டும் என்றால் குணத்தை பார்த்து பழகுகிறார்கள். பக்தி அந்த காலத்தில் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ஆனா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் முக்கியமானதாக இருக்கின்றது. கத்தியை தீட்டினார்கள் போர்க்களத்தில் போரிடுவதற்காக. ஆனால் இந்த காலத்தில் போரிடுவதற்காக அறிவை தீட்டுகிறார்கள், புத்தியை தீட்டுகிறார்கள் அப்படின்றாங்க. பெண்ணை பேய் பிடித்து விட்டது என்று மரத்திலே அணைத்து வைத்து, மரத்திலே கட்டி வைத்து இந்த முடியினை எடுத்து ஆணி அடித்து அந்த பெண்ணிற்கு பேய் ஓட்டினார்கள். இதெல்லாம் நடந்தது அந்த காலத்தில். ஆனால் இந்த காலத்தில் பெண்ணினை ஒரு வாழ்க்கையின் கண் போன்றவள் எப்படின்னு கண்ணில் வாழ்வின் கண்ணில் ஒன்றாய் எண்ணி நடப்பது இந்த காலம் என்று udumalai narayana kavi அவர்கள் கூறியிருக்கிறார். இங்க என்ன ஆசிரியர் குறிப்பு கொடுத்திருக்காங்கன்னா அதே தான் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு முன்னாடி என்ன பாத்தீங்களோ அதே தான். udumalai narayana kavi வந்து தமிழ்ல திரைப்பட பாடல்கள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாடக எழுத்தாளர் கூட. பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியிருக்காரு. அதனாலதான் இவரை வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைப்பாங்க. இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1899ல இருந்து 1981 வரை வாழ்ந்திருக்கார். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல udumalai narayana kavi பற்றிய தகவல்கள். அடுத்த வகுப்புல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகளை டீட்டெயில்டா பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு தமிழ் பாடப்பகுதியில TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தமிழ் பாடப்பகுதியில பகுதி ஆ மற்றும் ஈக்கான லெசன்ஸ் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. பகுதி ஆவை பொறுத்த வரைக்கும் இலக்கிய பகுதி, இலக்கியங்கள் நியூ புக்ல எங்க கவர் பண்ணிருக்காங்க, ஓல்டு புக்ல எங்க கவர் பண்ணிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் அண்ட் அதுல கொடுத்திருக்கக்கூடிய பாடல்களுக்கான தெளிவான விளக்கம், அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்குமான பொருளையும் கூறி அந்த இலக்கிய பகுதியை வந்து விரிவாக விளக்கி இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது நம்மளுடைய சேனல்ல பொதுத்தமிழ் பகுதி ஆ அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பகுதி ஈல கொடுத்திருக்கக்கூடிய வகுப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றா அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோடய சேர்ந்து படிக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு தெரிந்த TNPSC ஆஸ்பைரன்ஸ்க்குமே இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். For more videos, stay tuned with Be A Book. Thank you.